எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe milagu rasam தாங்க. இப்போ இருக்க சீசனில் சளி ஜுரம்னு எல்லாருக்கும் இருக்குங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிற பார்க்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு புளி எடுத்துக்கோங்க. நான் வச்சிருக்க அளவு மூணு பேர் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். இதை அப்படியே ஊற விட்டு வச்சிருங்க. இது தனியாக ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ஸ்பூனால் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த ஸ்பூனால் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் ஒரே அளவாக இருக்கணும். நான் இந்த ஸ்பூனால் ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகு எடுத்திருக்கேன். மிளகு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இதை அப்படியே நம்ம அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் போதும். இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தோலோடு எடுத்திருக்கேன். இதை நல்லா தட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ புளி கரைசலை கரைச்சி விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் ரெண்டு பெரிய தக்காளியை இந்த மாதிரி சேர்த்துக்கங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கங்க. கூட கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துக்கங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கங்க. புளிப்பும் உப்பும் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் லாஸ்ட்டாக எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போயே டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு அதில் சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் பாத்திரத்தில் தான் நான் செய்ய போகிறேன். சூடு வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயிலை சேர்த்துக்கங்க. அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிட்டேன். கூடவே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தட்டி வச்சுருந்த பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டில் பச்சை வாசனை போகணுங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு பூண்டை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வதக்கி விடுங்க.
இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தாலும் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதும் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரணும். அந்த டைமில் கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துட்டு லைட்டாக சிம்லேயே வச்சு தான் நீங்கள் கொதிக்க விடணும், வேகமாக வைக்காதீங்க. இந்த மாதிரி லைட்டாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. அதுக்கு பிறகு திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடியாக இருக்குங்க நம்மளோட milagu rasam. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.